Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, வெற்றி எங்க இருக்கு? சக்தி எங்க இருக்கு? கடவுள் எங்க இருக்காரு? நான் எங்க இருக்கிறேன்? என்னை சுத்தியும் நடக்கக்கூடிய மர்மம் எப்போ விலகும்? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நேத்து மட்டும். நான் பல நாள் அன்பே சாய் ஆடியோவை கேட்கல, அதனால ஏதாவது குற்றமா அப்படின்னு சாய்ராம் ரொம்ப வினோதமா கேட்டிருந்தாங்க. ஸோ நிச்சயமா எல்லாத்துக்கும் பதில்கள் இந்த பதிவில் இருக்குது. முதல்ல ஒரு விஷயம், அன்பே சாய் ஆடியோவை கேட்கலன்னா குற்றம் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையை அழிக்கணும். ஏன்னா மூட நம்பிக்கையை அழிக்கிறது தான் அன்பே சாய் குடும்பம். அதனால கேட்டாலும் கேட்கலனாலும் கடவுள் உங்க கூட இருந்து உங்களுக்கு துணிச்சலையும் வைராக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் தரட்டும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்ப என்ன நடக்குது இங்க? வெற்றி எங்கப்பா இருக்குது? உனக்குள்ள இருக்கு. தோல்வி எங்க இருக்கு? அதுவும் உனக்குள்ளதான் இருக்கு. மகிழ்ச்சி எங்க இருக்கு? உனக்குள்ள. துக்கம் அதே இடத்துலதான் இருக்கு. எவனை தட்டி எழுப்புறமோ அவன் எழுந்திருச்சு எல்லா வேலையும் செய்யறது போல, நாம எவனை அதிகமா நினைக்கிறனோ அவன் எழுந்திருச்சு எல்லா வேலையும் செய்வான். அப்போ எதை நினைக்கணும்? வெற்றியை நினை, சந்தோஷத்தை நினை, கடவுளை நினை, உன்னை நினை. ஆனா நாம கடவுளை நினைக்கல, யாரையாவது நினைக்கிறோம். நம்மளை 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 நினைக்கல. அடுத்தவன் கார் வாங்கிட்டான் அவனை நினைக்கிறோம். அடுத்தவன் நம்ம காலை வாரி விட்டுட்டான் அவனை நினைக்கிறோம். சரி, வெற்றியை நினைக்கிற முடியுமா? இந்த கன்றாவியெல்லாம் நினைச்சா வெற்றி எப்படி நினைக்க முடியும்? அப்ப தோல்வியை தான் நினைக்க முடியும். புரியுதா? ஒரு இடத்துல இருந்து அடுத்தடுத்த இடத்துக்கு அதுதான் பாஸ் ஆகும். இதுவும் அதுவும் மாறி மாறி பாஸ் ஆகாது. அப்போ கருத்துக்களை உள்ள வச்சுக்கணும், செயல்படுத்தணும். முயற்சிகள் அழகான வெற்றியை தேடித்தரும். ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப் இங்க எல்லா பர்சன்ஸ்க்கும் இருக்கு, எல்லா பீப்புள்ஸ்க்கும் இருக்கு, எல்லா கடவுளோட குழந்தைக்கும் இருக்குது. ஆனா சுத்தி இருக்கிறத நாம எப்படி அந்த சரௌண்டிங்ஸ்ல கொண்டு வரோம் அப்படின்றது தான் முக்கியம். It's very bad situation, yes, definitely.
நீங்க சொல்லலாம், நான் வந்து ஒரு மோசமான சூழ்நிலையில இருக்கேனே, அப்போ எனக்கு எப்படி வெற்றி உறுதிப்படுத்தப்படும்? நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க எந்த சிச்சுவேஷன்ல இருக்கீங்களோ அதை விட மோசமான சிச்சுவேஷன்ல இருக்கிறவங்க உலகத்தை ஆளும்போது நீங்க வீட்டை ஆள முடியாதா? வீட்டை ஆள முடியாதா? அப்போ நாம மத்தவனை பார்க்கிறோம், மத்தவனை நினைக்கிறோம். உனக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை நீ என்னைக்காவது சிந்திச்சு பாத்தியா? அடுத்தவன் என்ன செய்யறான்றத வாட்ச் பண்ற, நீ என்ன செய்யற அப்படின்னு வாட்ச் பண்ணியா? வாட்ச் பண்ணி பாரு, வாழ்க்கை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாழ்க்கையில பெரிய மிராக்கிள்ஸ் உங்களுக்கு ஏன் நடக்கல அப்படின்னா, நாம மிராக்கல் பத்தி திங்க் பண்ணல, நாம கடவுளை பத்தியும் திங்க் பண்ணல, கடவுளை பெயரளவுக்கு நினைச்சோம். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த வழி தான் போவாங்க. எந்த வழி? ஒரு கோயில் இருக்கிற வழியில தான் போவாங்க. ஆனா ப்ரே பண்றது எப்படின்னா, ஒரு செகண்ட் செருப்பை கழட்டி விடுவாங்க, அப்படியே கண்ணத்துல போட்டுப்பாங்க, போவாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு சாமி என்ன சொல்லுதுன்னு கேட்டுட்டு போலாமே, தப்பு இல்லையே. எந்த கோயிலாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், மசூதியா இருக்கட்டும், ஏதோ ஒரு கோயில். எந்த கோயிலுக்கு போனா என்ன, எவன் பார்த்தா என்ன, எவன் பார்க்கலன்னா என்ன? என்ன இருபத்தி நாலு மணி நேரமும் காட் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரே, அதனால எவன் பார்த்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு ஒரு உறுதி ஏற்படுத்த முடியுமா? Yes, you will win in this world. So யாரை பற்றி கவலை இல்லை, படைச்சவனை பற்றி தான் எனக்கு கவலை. ஏன்? படைச்சவன் என்னை நம்பி படைச்சிருக்கான், அவனை ஏமாற்றாம நான் என் வாழ்க்கையை வாழணும். அவனை நினச்சி தான் எனக்கு பயம், கவலை எல்லாமே. இதை உறுதிப்படுத்த முடியுமா? உறுதிப்படுத்தினா நிறைய விஷயங்கள் பிறக்கும். அதாவது டேட்டாஸ் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கு இங்கே. ஒரு பிஸ்னஸுக்கு டேட்டாஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா தெரிஞ்சால் நீங்கள் வைக்கலாம், தெரியலன்னு என்ன பண்ணுவீங்க? தெரிஞ்சுக்கணும். அதான் டேட்டாஸ். அப்போது அந்த டேட்டாஸ் நிறைய நமக்கு லேர்ன் பண்ணணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, நிறைய நல்ல விஷயத்தை கேட்டாவே போதும் சொல்லுவாங்க தெரியுமா? கோயிலில் சில சொற்பொழிவை காதில் கேட்டாவே போதும்பா, நல்லது நடந்துடும். ஏன் அப்படின்னா முதல்ல கேட்குற மனநிலையில நம்ம கொண்டு வரணும்.
அடுத்ததுதான் செயல்படுத்தக்கூடிய மனநிலை இருக்கும். அன்பே சாயை பார்க்கலன்னா குற்றம் கிடையாது. அதை விட பெட்டரா நிறைய இருக்கு. அது நீங்கள் படிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். சந்தோஷம், ஹாப்பி. உண்மையிலே சொல்கிறேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். எல்லாருமே அடுத்த அடிக்கு மேலே போகணும் தான் நினைப்பேன். அதே லெவல்லையோ அதுக்கு கீழேயோ இருக்க வேண்டாம். ஏன்னா இருக்க முடியாது. ஏன்னா சாயப்பாட குழந்தையா நீங்கள் இருக்கீங்க. யாரோட குழந்தை? சாயப்பாவோட குழந்தை. எல்லா ஜென்மத்திலையும் அவருடைய குழந்தையா நீங்க இருக்கீங்க. உங்க நீங்க சொந்த குழந்தை, அவருக்கு வாடகை குழந்தை, தத்தெடுத்தவர்லாம் இல்லை, சொந்த குழந்தை. இந்த ஜென்மத்துல தான் இவர் அம்மா, இவர் அப்பா. ஆனா போன ஜென்மத்துல யாரு அம்மா யாரு அப்பா தெரியாது. தெரியுமா? தெரியாது. தெரியாதுன்றது தான் உண்மை. சில பேர் விடுவாங்க சீன் மேல சீன். போன ஜென்ம பந்தம், சொந்தம். எல்லா மனுஷனும் ஏதோ ஒரு வகையில சொந்தம்தான். ஆனா எந்த உறவுல வருதுன்னு தெரியாது இல்ல. இப்ப நானும் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், போன ஜென்மத்துல நாமெல்லாம் சேர்ந்ததால தான் இப்படின்னு. இந்த ஜென்மத்துல எனக்கு இருக்கக்கூடிய அம்மா அப்பா போன ஜென்மத்துல இருந்தாங்களா? அடுத்த ஜென்மத்துல வருவாங்களா? ஆனா கடவுள் நிரந்தரமானவர், அன்பு நிரந்தரம். என்னைக்கும் அன்னைக்கும் அந்த அன்பு தான் ஜெயிக்குது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் ரொம்ப கேவலமா இருக்குது, ரொம்ப கேவலமா இருக்கு. நிறைய விஷயங்கள். மூணு வயசு சின்ன குட்டி பாப்பாவை கூட நம்பி ஒப்படைச்சிட்டு போக முடியல. அவ்வளவு அசிங்கம் பிடிச்சதா இருக்குது, துர்நாற்றம் வீசக்கூடியதா இருக்குது. ஒவ்வொரு மனுஷனுடைய மனசுலையும் மிருகமே எவ்வளவோ பரவாயில்லடா அப்படின்ற மாதிரி இருக்குது இவனுங்க பண்ணக்கூடிய வேலைக்கெல்லாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு மாடர்ன் வேர்ல்டுன்னு சொல்லி ஒரு அசிங்கமான உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ நாமளும் புலம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா நாமளும் நிறைய தேவை இல்லாததை கேட்கிறோம், தேவை இல்லாததை பார்க்கிறோம். நம்ம பார்க்க கூடாதுன்னு நினைச்சா கூட நம்ம ஃபோனில் இருக்கக்கூடிய மா மனிதர்கள், யாரு? மா மனிதர்கள் இது மாதிரி கேவலமான விஷயத்தை அனுப்புவாங்க. நாட்டில் இது ஒரு பெரிய விஷயமா நடந்துருச்சு. ஒன்றும் இல்லைங்க, இந்த ரஜினி ரொம்ப கொடுமையா இருக்குது. தலைவரை கொடுமைன்னு சொல்லலை, ஏன்னா அவர் நல்லா உழைக்கிறாரு, நல்ல ஹியூமரிசம் மேனரிசம் எல்லாமே இருக்குது.
ரஜினி கமல் சுந்தர் சி படத்துக்கு அசைன் பண்ணியிருக்காங்க ப்ராஜெக்ட். ஓகே, அந்த ப்ராஜெக்ட் கேன்சல் ஆகிடுச்சு. ஒவ்வொரு யூடியூப்காரரும் சும்மா இஷ்டத்துக்கு அள்ளி அள்ளி விட்றாங்க. என்னமோ நாலாவதாக அவரும் சேர் போட்டவங்க உட்காந்து என்ன ஏதுன்னு பார்த்த மாதிரி, அவர் அப்படிங்க இவர் இப்படிங்க, தூக்கி எரிஞ்சிட்டாருங்க ஸ்கிரிப்டை அப்படி இப்படின்னு. என்னையா கதை விடுறீங்க? கதையாக விடுவீங்களா? கதை விட்டு தள்ளிக்கிட்டே இருப்பீங்களா? ஒருத்தர் குரூப் பார்த்தா சுந்தர் சி பெரியவர் மாமனிதர் தூக்கி எரிஞ்சிட்டாரு, எனக்கு படமே வேண்டான்னு சொல்லி அப்படின்ற ரேஞ்சில் ஒரு சில ஆட்கள். இன்னொரு சில ஆட்கள் வந்து ரஜினிக்கும் கமலுக்கும் விடிய விடிய சண்டையோ, அங்கே அவர் எங்கேயா சண்டை போடுறாரு, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரியா இருக்கிறாங்க. சண்டை போடுற அந்த மனநிலையில் இருக்கிறவங்க இருக்கிறவங்களா படம் பண்ணுவாங்க. ஸோ எது உண்மைன்னு தெரியாமல் எனக்கே அனுப்புகிறாங்க. நான் ரஜினிக்கு ஃபேன் அப்படின்றதால எனக்கே அனுப்புகிறாங்க. அதான் நினச்சேன், என்னடா அது? அப்போ எனக்கே எனக்கே அப்படின்றதுக்கு நீங்கள் மன்னிக்கணும். என்ன நீ அவ்வளோ பெரிய ஆளான்னு கூட கேட்கலாம். அப்படி இல்லை, நாம் பிஸ்னஸ்லேயே ஃபோக்கஸ் பண்ணுறோம், ஸ்பிரிச்சுவலில் ஃபோக்கஸ் பண்ணுறோம், இந்த சினிமா ட்ராமா அது இது ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ எனக்கே அதை தான் நான் எனக்கேன்னு சொல்கிறேன். நான் இருக்கிற இடமே வேறு. ஏதோ வந்து கண்ணதாசனோட அர்த்தமுள்ள இந்து மதம் அனுப்பலாம், பைபிள் சம்மந்தப்பட்டதை அனுப்பலாம், குரான் சம்மந்தப்பட்டதை அனுப்பலாம். அது கொஞ்சம் பேசுறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவும். அதை விட்டுட்டு திருப்பி திருப்பி எல்லாம் அனுப்பிட்டே இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு வேற ஒரு சாயிரம் நான் நினச்சி பார்க்கவே அதான் நினைக்கிறேனே, நம்ம ஏதோ ஒன்று ப்ராப்ளமாக இருக்குது, ஏதோ ஒன்று ப்ராப்ளமாக இருக்குது. அந்த ப்ராப்ளம் தான் எல்லாத்தையும் இப்படிலாம் கொண்டு வந்து சேர்க்குது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்கள். நம்ம நம்ம வேலை அதுவா? அவர் நடிக்கிறாரு, பார்க்குறோம், அதோட முடிஞ்சிடுச்சு. வேற ஏதோ இருக்கான்னு நம்ம என்ன போஸ்டர் ஓட்டுறோமா, பாலாபிஷேகம் பண்ணுறோமா? அங்கேயும் எங்கேயும் பண்ணலை. எனக்கு பொறுத்த வரைக்கும் அவரோட spiritual லைஃப் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருடைய ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். நான் எல்லாத்துக்கும் எல்லாரும் எல்லாம் நல்ல படம் எடுத்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மூவிஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட ஏதோ ஒரு படம் போன தீபாவளி அன்றைக்கி பார்த்தது, ஏண்டா பார்த்தோன்ற மாதிரி கிட்டத்தட்ட வாமிட் வராது குறை. படம் பேர்லாம் சொல்லலை, சொல்கிறேன், எனக்கு பிடிக்கல. பட் ஒரு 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 விஷயத்தை நம்ம பார்த்தா அது நம்ம ஒழுக்கத்துக்கு குறைவில்லாமல் இருக்கணும். இது ஒழுக்கத்துக்கு குறைவில்லாமல். நான் ஒரு படத்தை என்னை வலுக்கட்டாயமாக கூட்டு போனாங்க, கண்டிப்பாக வரணும், ரொம்ப நாள் ஆச்சு இல்லை மூவி பார்த்து நீங்கள் அப்படின்னு. அந்த படத்தில் ஒரு டைலாக், பொண்ணுங்களோட தாலியை விட பொண்ணுங்களோட ஃபீலிங்ஸ் தான் முக்கியம், தாலி வந்து வெறும் கயிறு. எஸ், இது இதெல்லாம் ஒழுக்கத்தோட கலாச்சாரத்தோடைய எவ்வளோ மோசமான ஒரு சம்பவம். அதை மெசேஜாக கொடுக்கக்கூடிய மக்கள் வந்துட்டாங்க. இதெல்லாம் அதுக்கு தான் நான் சொல்கிறேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, உலகம் மோசமான இடத்துல தள்ளுது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பார்க்காம போயிட்டோம் அப்படின்னா போச்சு, வாழ்க்கையே போச்சு.
பார்க்காம போயிட்டேன்னா வாழ்க்கை போச்சு. ஒரு செகண்டு கண்ணை மூடி கண்ணை திறந்தா என்னமோ நடக்குது, ஏதோ நடக்குது. எத்தனையோ பேரோட வாழ்க்கை பாருங்க. ஒரு செகண்ட் கண்ணை மூடி கண்ணை திறந்தா முடிஞ்சிடுச்சு வாழ்க்கை. நல்ல சூப்பர் குடும்பம், நல்ல பக்காவான குடும்பம், செட்டில்டு. அந்த குடும்பத்துக்கு கண்ணை மூடி கண்ணை திறந்தான் டிரைவரு, ஆக்சிடெண்ட்டில் ஸ்பாட் அவுட். இன்றைக்கி அந்த ரெண்டு மூணு குழந்தைங்களும் கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்காங்க. எல்லாம் பெரிய படித்தவங்க தான். பட் குடும்பம் இல்லையே. பணம் இல்லைன்னாலும் குடும்பம் இருந்தால் குடும்ப சப்போர்ட் இருக்கும்ல. ஸோ ஏன் சொல்கிறேன்னா, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே எதுவும் நடக்கலாம். நீ எதை பார்க்கணுன்னு முடிவு பண்ணு. அடுத்தவன் கூப்பிட்றான், அடுத்தவன் பாருன்னு சொல்ல எதையும் பார்க்காது. எதை பார்க்கணுன்னு உன் மனசு விரும்புதோ அதை பார்க்காத. ஏன்னா அந்த மனசு கேடுகட்ட மனசு. அது என்றைக்குமே ஒரு துன்பத்தையும் துக்கத்தையும் தான் பார்த்துக்கிட்டே இருக்க தோணும். அதே பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த இந்த விஷயம் தேவையா? இந்த சுந்தர் சி, கமல்ஹாசன் வேற ஒன்றுமே இல்லையா பேசுறதுக்கு? நாட்டில் இது ஒரு பெரிய பிரச்சனையா? இப்போ இந்த படம் ஓடிடுச்சுன்னா நாட்டோட பொருளாதாரம் பயங்கரமாக டெவலப் ஆகி இங்கே இருக்கிற எத்தனையோ திறமையானவர்கள், திறமையான அத்தனை மனிதர்களும் பயனடைஞ்சிருவாங்களா என்ன? எனக்கு தெரியலைங்க. எனக்கு ஏன் இப்படி மூச்சை பிடிச்சிட்டு பேசுகிறாங்கன்னு. எல்லாத்துக்கும் என்ன தெரியுமா? வியூஸ் போகணும், துட்டு சம்பாதிக்கணும், அவ்வளோதான். ரியல் ஃபேக்ட் இது. அப்போ என்ன யாராவது கேட்கலாம், நீங்கள் துட்டு சம்பாதிக்க யூடியூப் வந்தீங்களா அப்படின்னு. துட்டு சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தா நான் ஏன் anbe sai உட்காந்துருக்க போகிறேன்? சினிமா பற்றி ஏதாவது விமர்சனம், அரசியலை பற்றி ஏதாவது விமர்சனம் போட்டு நான் பாட்டுக்கு துட்டு சம்பாதிச்சுட்டு போயிடுவேனே. அப்படி கிடையாது. கடவுள் யார் யாருக்கு என்னென்ன கொடுத்துருக்காரோ அதை நான் செய்கிறேன், அவ்வளோதான். கடவுள் பக்கம் நம்ம நிற்கும் போது அடுத்தவனை பற்றி பேச மாட்டோம், அடுத்தவன் குறைய சுட்டி காட்டி சம்பாதிக்க மாட்டோம். கடவுளுடைய அனுகிரகம் இருக்கிறவன் இதை செய்ய மாட்டான். இது சச்சரித்திரத்தில் தெளிவாகவே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நல்ல விஷயங்களை நம்ம கொண்டு வரதில் துடியாக துடிச்சிட்டு இருக்கோம். இப்போ நீங்களும் அதற்கு தகுந்த மாதிரி மனநிலையை தயார் பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதையும் நம்ம சமாளிக்கணும்ல. அதாவது போர் இந்த நாளில் இத்தனாம் தேதி வருது அப்படின்னு சொன்னால் நம்ம ரெடி ஆகலாம். திடீர்னு போர் வந்தால் எவ்வளவு பெரிய வலிமை ஆனவன் கூட கீழே விழுந்துருவான். கரெக்டாக இல்லையா? திடீர்னு அட்டாக் பண்ணும்போது என்ன ஆகும்? ஒன்றும் இல்லை. டெல்லி வந்து எவ்வளோ பாதுகாப்பான பிளேஸ்ன்னு தெரியும். ஆனால் எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துச்சு. பட் நிறைய புரிஞ்சுக்கணும். ஏன்னா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே எட்டு பன்னெண்டு பதிமூணு பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க. பதிமூணு பேர் பதிமூணு பேருன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாம் நினைக்கலாம், என்ன இத்தனை குண்டு வெடிச்சதுக்கு பதிமூணு பேர் தானா? அந்த பதிமூணு பேரில் நம்ம குடும்பத்தில் ஒருத்தனாக இருந்தால் அப்படி பேசுவோமா? நம்ம சொல்லுங்கள், பேசுவோமா?
அதனால் எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் நாம் தெளிவாக இருந்துக்கிட்டால் எல்லாத்துலேயும் நாம் தப்பிக்க முடியும். நேற்று நான் சாப்டர் வந்து இருபத்தி I think இருபத்தி ஆறோ இருபத்தி ஏழோ அப்போ வந்து முன்ஜென்ம கர்மாவை நீங்கள் தீர்த்துருவீங்கன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. உனக்கு நம்பிக்கை இருக்குதா, அப்படியே ஆகட்டும் அப்படின்றார் சாயப்பா. அப்போ முன்ஜென்ம கர்மாவை தீர்ப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இங்கே நிறைய இருக்குது. ஆனால் நீங்கள் செய்யக்கூடியது, பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடியது எதை பொறுத்தோ அதுதான் உன் கர்மா. அந்த கர்மாவில் இருந்து தப்பிக்கணும்னா கடவுளோட வழியில வா, கடவுளுடைய செய்திகளை தெரிஞ்சுக்கோ, அறிஞ்சிக்கோ, புரிஞ்சுக்கோ. வாழ்க்கை வாழ்வதற்காக மட்டுமே படைக்கப்பட்டதே தவிர அடுத்தவனை கேலியும் கிண்டலும் பண்ணி அவனை காயப்படுத்தி அதுக்காக படைக்கல. அப்படிப்பட்ட கூட்டம் எண்பது சதவீதம் இன்னைக்கு உலகத்தில் இருக்குது. இருபது சதவீதம் தான் நம்மளை மாதிரி மனிதர்கள் இருக்கிறாங்க. இந்த இருபது சதவீதத்தை முப்பது சதவீதமாக மாற்றணும்னா இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் தான் கூட இருக்கிறவங்களை மாற்ற முயற்சி பண்ண வேண்டாம். நீங்கள் மாறுனா அவன் மாறுவான். யார்? உங்க கூட இருக்கிறவங்க சொல்கிற மாறுவாங்க. அப்போ நம்ம மாற்றம் மிக முக்கியம். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினா எல்லாருடைய வாழ்க்கையும் மாறும். இப்போ என்னை சுற்றியும் ஒரு பத்து இருபது பேர் மாறி இருக்காங்க. என்னை சுற்றி என் கூட இருக்கிறவங்கள சொல்கிறேன், என் கூட இருக்கிறவங்கள நான் உங்ககிட்ட வந்து உட்காந்துக்கிட்ட அட்வைஸ் பண்ணலாம் புரியல, என்னவோ அவங்க கேட்டதுக்கு நான் ஆன்சர் பண்ணுவேன், அவ்வளோதான். அதோட முடிஞ்சிருச்சு. இந்த சும்மா அன்பே சாயில் ஆடியோ கொடுக்கறதோட என் வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து உட்கா அதனால யாரையுமே நான் சந்திக்கிறது கூட இல்லை. நான் யாரையுமே நான் சந்திக்கிறது இல்லை. ஏன்னா நேரடியாக சந்தித்தாலும் இதே தானே பேச போகிறோம், வேறு எதை பேச போகிறோமா? இதே தான் பேச போகிறோம், வேறு எதுவும் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பேசுறதுக்கு தான் நமக்கு கம்யூனிகேஷன். ஏன்னா நீங்களும் உங்கள் வேலையை பார்க்கணும், நானும் என் வேலையை பார்க்கணும். நாம் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும், அவ்வளோதான். இதை மட்டும் நாம் என்றைக்குமே மனசார கொண்டு வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நம்ம வெல்லலாம். ஸோ நேரத்தை தயவு செய்து வீண் பண்ணாதீங்க. ஒரு ஒரு நேரமும் கடவுளால் கொடுக்கப்பட்டது. அடுத்த ஒரு நிமிஷம் கடவுளால் உருவாக்கப்பட்டது. இந்த நேரம் கடவுளால் கொடுக்கப்பட்டது. அடுத்த மணி நேரம் கடவுளால் நமக்காக உருவாக்கப்பட்டது. கடவுள் வாழணும் அப்படின்னு நினைக்கிறார் நம்மளை. நாம் வாழணும், சந்தோஷமாக இருக்கணும். இதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்குதுன்றதை சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். anbe sai, பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.